அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 23/4/2025 சித்திரை மாதத்தின் 10ஆம் நாள் புதன்கிழமை வாஸ்து நாள். இந்த வாஸ்து நாள்ல காலை எழுந்ததும் இதை தொட்டால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து தோஷங்கள் நீங்கும். ஒரு வீட்டில் வாஸ்து பிரச்சனையால பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் ஏற்படும், கடன் பிரச்சனைகள் ஏற்படும், அடிக்கடி உடல் நலத்துல ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இது சரியாகிறதுக்கு நம்ம வாஸ்து நாளை சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். ஒவ்வொரு வாஸ்து நாளையுமே செய்யக்கூடிய பரிகாரங்கள் பற்றி தொடர்ந்து நம்ம சேனலை நான் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். காலை எழுந்ததும் இதை செய்யணும். முகம் கழுவிட்டு பல் தேய்ச்சிட்டு அல்லது குளிச்சுட்டு, அதாவது மொத்தத்தில் நீங்கள் வீட்டை விட்டு வெளியில போகிறதுக்கு முன்னாடி, சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சிடணும். மிக மிக எளிதாக கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் தான். ஆனால் நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஒரு சிறிய கிண்ணத்துல கல்லுப்பு எடுத்துக்கோங்க. அந்த கல்லுப்பு மேலே ஒரே ஒரு துண்டு விரலி மஞ்சள் வச்சு அதன் மீது உங்கள் இரு கைகளையும் வைத்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து குறைபாடுகள் நீங்கணும் அப்படின்னு வாஸ்து பகவானை வேண்டிட்டு அதை கொண்டு போய் உங்கள் வீட்டு நிலைவாசல்ல வச்சிருங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அல்லது மறுநாள் காலையில அந்த மஞ்சக்கிழங்கு எடுத்து வச்சு பொடி பண்ணி நீங்கள் நிலைவாசலுக்கு பூசுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த கல்லுப்பை தண்ணீர்ல போட்டு கரைந்த பிறகு அந்த தண்ணீரை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த சூட்சும பரிகாரத்தை நாளை காலையிலேருந்து நைட்டுக்குள்ள நீங்கள் எப்போனாலும் செய்யலாம். குறைந்தது ஒரு 20 நிமிடங்கள் அது நிலைவாசல்ல இருக்கணும். ஆனால் அதை தொடுவது மட்டும் நீங்கள் காலை எழுந்ததும் தொற்றணும். வைக்கிறது நீங்கள் எப்போனாலும் வச்சுக்கலாம். நான் காலையில் ஆஃபீஸ் கிளம்பிடுவேங்க, வெளியில வச்சுட்டு போக முடியாது, பக்கத்தில் பெட்டு இருக்குது தட்டி விட்டுரும், பக்கத்து வீட்டில் பெட்டு வளர்க்குறாங்க அதனால கொட்டிருங்க, அதனால வைக்க முடியாது அப்படிங்கிறவங்க காலையில் நீங்கள் தொட்டு வாஸ்து பகவானை மனதார வேண்டிட்டு வீட்டுக்குள்ளேயே கூட வச்சுக்கோங்க. ஒரு 20 நிமிடங்கள் அதை நிலைவாசல் கிட்ட கொண்டுட்டு போய் நீங்கள் வீட்டில் இருக்கும்போது ஒரு 20 நிமிடங்கள் நிலைவாசலை வச்சுட்டு அதன் பிறகு இப்போ நான் சொன்ன அந்த சூட்சமத்தை செஞ்சிருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.